ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு ஒரு துணி தைக்கணும்னு உட்காந்துருக்கேன். ஒரு துணி இல்லை, இன்னொரு துணி இருக்குது. இங்கே கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. இதை அந்த அந்த கட் பண்ணி வச்சுருக்க துணி தைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த துணியெல்லாம் நமக்கு தைக்கக்குள்ள துணி. இது வந்து நம்ம பேக்கிங் பண்ணி கொண்டு போகக்கூடிய துணி. எங்கே அப்படின்னா நாங்கள் வந்து இன்றைக்கி திருப்பதிக்கு கிளம்ப வேண்டியது இருக்குது. போர்வை, டவல் எல்லாமே இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே பேக்கிங் வேலை முடியலை. ஒரு பிள்ளைகிட்ட இந்த கையில் வந்து கொஞ்சம் ரெண்டு மூணு பாசி வைக்க சொல்லி மார்க் பண்ணி கொடுத்தேன்.
தூங்கிட்டேன்.
நைட்டு கொடுத்தாது மருதாணி வச்சுட்டு தூங்கிட்டாவ. கையை காட்டு பாருங்க. நைட்டு ஃபுல்லாக இருந்து இப்படி கோன் வந்து வச்சுட்டு இந்த பக்கம் வைக்கலையோ இந்த கோனை வச்சுட்டு நல்லா தூங்கியாச்சு.
வைக்கல.
இந்த பாசி வந்து இதில் கொறுக்கலை. இப்போ அந்த ஒரு செட்டும் அவங்களுக்கு பேக்கிங்கில் அப்படி பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கப்புறம் நான் இந்த துணியும் தைக்கணும். இந்த ஒரு துணி மிஷினில் இருக்குது பார்த்தீங்களா, அது இது எல்லாம் தைக்கணும். அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் பண்ணணும். என்ன இருக்குது பாருங்க, இது கொஞ்சம் குறையா இருக்குது. இது இவ்வளோ அவசரமாக எதுக்கு தைக்க அப்படின்னா ஒரு டீச்சருக்குள்ளே யூனிஃபார்ம், அதனால் அவங்க கேட்டிருந்தாங்க. இது நிறைய துணி பெண்டிங் தான் இருந்தாலும் நம்ம போயிட்டு வந்து தைக்கலாம். எப்படியும் ஒரு நாலஞ்சு நாள் ரெஸ்ட்டு தான். இப்போ இந்த ரெண்டு துணியும் தச்சு எடுத்து வச்சுட்டு சாப்பாடு பண்ணணும். அதுக்கப்புறமா வீடெல்லாம் நீட் பண்ணி போட்டுட்டு தான் கிளம்பணும். பன்னிரெண்டு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பி போகணும். இங்கே வந்து தோசை ரெடி ஆகிட்டுருக்கு. சட்னிக்கு தேங்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை அரைச்சி சட்னி வைக்கணும். அது தோசை சுட்டுகிட்டே இருக்கேன். வேலையை பாருங்கள். இது வந்து நல்ல மிளகும் திப்பிலியும் இதை வறுத்து பொடி பண்ணி ஒரு டப்பாயில் வச்சுட்டு எடுத்துகிட்டு போனோம். ஏன்னா தண்ணி மாற்றினதோடய நமக்கு வந்து கொஞ்சம் தொண்டையில் பிரச்சனை வரும், குரலெல்லாம் பிடிக்க ஆரம்பிக்கும். இது வந்து கொஞ்சம் நம்ம பால் வாங்கி அதில் போட்டு குடிச்சிடலாம். இதை பொடி பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்து கலந்து வச்சிட போகிறேன். அப்புறம் இங்கே வந்து கொஞ்சம் கடுகும் வெந்தயமும் வறுத்து வச்சுக்கேன். நேற்றே இந்த வேலையை செஞ்சுருக்கணும், கொஞ்சம் வேறு வேலை இருந்ததுனால அப்படியே வச்சுட்டேன். அப்புறம் இங்கே வந்து ஊறுகாய்க்கு உப்பெல்லாம் போட்டு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே இது வந்து இப்படி காய வச்சு எடுத்து வச்சுருந்தது. இதையும் தாளிச்சிட்டு வேறு இப்போ பாட்டிலில் மாற்றி எடுத்து வைக்கணும். இதை இது ஊறுகாய்க்கு தான் வறுத்து வச்சுருக்கேன். இப்போ இது இதையெல்லாம் பொடி பண்ணி எடுத்து வைக்கணும். தோசைக்கு சட்னி அரைக்கணும். அப்புறமா சாப்பாடு பண்ணணும். சப்பாத்தி, சப்பாத்திக்கு கூட்டு, இதெல்லாம் பண்ணிவிட்டு வீடெல்லாம் ஒதுங்கி வச்சுட்டு கிளம்பணும். டைம் இல்லை. கொஞ்சம் நான் கரெக்டாக எத்தனை மணிக்கு அஞ்சு மணிக்கு முழிச்சேன். அந்த டைம்லேருந்து பரபரப்பாக போயிட்டே இருக்குது. முழிச்சு ஒரு ஒன்றரை ப்ளவுஸ் முடிச்சிருக்கேன். நைட்டு ஒரு பாதி ப்ளவுஸ் முடிச்சு போட்டிருந்தேன். ஒன்றரை ப்ளவுஸ் முடிச்சிருக்கேன். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்ப வேண்டியதுதான். நம்ம வீடு கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். ஏன்னா எல்லா வேலையும் ஒன்று போல் பார்க்குறதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். கிச்சன் மட்டும் நம்ம சமையல் பண்ணி இடம் மட்டும் நீட்டாக தான் இருக்கும் எப்போவுமே. அதனால் இதெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து கிளம்பிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சாப்பாடு பண்ணிவிட்டு என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு காமிக்கிறேன். தாளிப்பு கரண்டியில் ஒரு நூறு நூற்றம்பது எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன். அந்த வெடிக்கக்குள்ளாடி கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு பெருங்காயத்தூள், வத்தல் தூள் வந்து வீட்டில் அரைச்சது தான். என்னடா இது பெருசாகிட்டு பாருங்க, இது வத்தல் தூள் வந்து வீட்டில் அரைச்சி வச்சது. இது நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சது. கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு உப்பு ஏற்கனவே போட்டு தான் வச்சுக்கோம். இதை வந்து தாளித்து அந்த பாத்திரத்தில் கொட்டிட்டு நம்ம அப்படியே மூடி இறக்கி வச்சிட வேண்டியது தான்.
திருப்பதிக்கு போகிறதுக்காக உண்டியல் வந்து சேர்த்து வச்சுருந்தோம். அதை வந்து இப்போ எடுத்துட்டு அதில் இருக்க ரூபாயெல்லாம் எடுத்து வந்து அங்கே ஒரு பேப்பரில் மடித்து எடுத்து வச்சுக்கிட போகிறோம். இதை வந்து காணிக்கை போடுறதுக்காக எடுத்து கொண்டுட்டு போகணும். நிறைய சொல்கிற அளவுக்குலாம் இல்லை, ஏதோ என்னால் முடிஞ்ச டைம் வந்து எப்போது ஞாபகம் இருக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து போட்டு வச்சுருந்தேன். அதெல்லாம் ஓரளவுக்கு ஒரு அவசரத்துக்கு தேவைக்கு யூஸ் ஆகுற மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால் இதை வந்து காணிக்கைக்காக எடுத்தாச்சு. இனி அடுத்த ட்ரிப்பு வந்து நம்ம போயிட்டு வந்து இன்னொரு உண்டியல் வந்து சேர்க்கணும். அதில் நிறையா சேர்க்கணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறேன்.
நடந்து வந்திருக்கிறீ அப்படிதானே ரெண்டு பேரும்?
ஆமா. ஏ போமா, நாங்க சின்ன பிள்ளையில பயிர்விய.
அழகா இருக்கலாம் அந்த செடி எவ்வளவு நிரப்பா. என்ன செடியா இருக்கும் இது?
யார் இது? அவரு அதுக்குள்ள அங்க போய் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு சொல்லியா? ஆமா, வெளிய வச்சு எடுத்துட்டு இருக்கா.
எப்படி எடுக்கட்டா?
ஆமா, எங்களெல்லாம் நிற்கும் போது என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்க. உடனே பறிச்சுட்டு ஓடி வந்துருவோம். அடுத்த ட்ரெயினை பிடிச்சி.
நாளைக்கா?
ஆமா, நாளைக்கு நாளை கழிச்சு. அவன் ஒரு படத்துல என் கூட வந்து வந்து முப்பத்தொன்பது பேரும் காணாம போயிட்டாங்க, நான் மட்டும் சேஃபா இருக்கோம். அதே மாதிரி நம்ம சொல்லிடுவோம்.
எந்த செடி இது? நம்ம இது வேற, இது ஏதோ
என்ன பயிர்ல
இது வேற இந்த கிழங்கு வகையில மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் இல்ல ஏதாவது வகையில
கை ஸ்ட்ரென்த்தா புடிச்சுக்க டைட்டா.
அவ்வளவு தண்ணியில தான் நிக்கும். வீடு பேரு ஆ வீடு பாரு.
ம்.
சும்மா அது ஏதாவது போ இந்த மாதிரி தான்
இது என்னது புல் இப்படி இருக்கு? புல் எப்படி இருக்கு?
புல்லு மழை பட்டு அப்படியே மலிச்சிருக்கு. இனிமேதான் இனிமேதான் அழகா இருக்கும். ஆனா இருட்டிடும். ஆ ஆ
அப்ப நீங்க காலையில வரணும் நீங்க.
நிறைய இருந்துச்சு. நாட்டு தோட்டம்லாம் வெட்டி போட்டுட்டு இயற்கையை ரசிக்க ஒரு வீடு மேல இருக்கு, ஒரு வீடு கீழே இருக்கு. ஆனா நம்ம இதுல வாங்கி சாப்பிடுவோம், காமெடி பேசியா வாங்காம எப்படி சாப்பிட முடியும்? அடுத்து கறி
இப்போ கீழ் திருப்பதியில் வந்து குளித்து எல்லாருமே ரெடியாகி கிளம்பிட்டு அன்னதானம் வந்து சாப்பிட்டோம். தயிர் சோறும் த சாம்பார் சாதமும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்தாச்சு. அடுத்த நாள் காலையிலே மேல் திருப்பதிக்கு கிளம்பிட்டு இருக்கோம். இதுக்கு மேலே நம்ம அங்கே போய் வீடியோலாம் எடுக்கலாம். நிறைய வீடியோஸ் வந்து பேச முடியலை, வாய்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. இது வரைக்கும் வீடியோ பிடிச்சிருக்கோம் நினைக்க பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.